ஆராதனை என்பது நம்முடைய வாழ்க்கை முறை. ஏசப்பாக்கு பிரியமா வாழ்ற வாழ்க்கை முறை. அப்படி வாழ ஒப்பு கொடுத்து நம்ம பாடுற பாட்டு தான் ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும்.
யார் யாரெல்லாம் பெருமையாக இருக்காங்களோ அவங்களுக்கு தேவனே எதிராளி. நான் தான் பெரிய ஆளு, நான் தான் அழகுல கூண்ணாளு, நான் தான் அறிவுல பெரிய ஆளு, என்னை விட பலத்தில் வேற யாருமே கிடையாதுன்னு சொல்லி நம்ம பெருமையாக இருந்தோம் அப்படின்னா தேவன் நமக்கு விரோதமாக இருப்பார்.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் காட்ஸ் கிரேஸ் சூப்பராக இருக்கீங்களா? இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் கூட உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம ப்ரோக்ராம் ஃபுல்லாக என்ன டாப்பிக்கில் பார்க்க போகிறோம்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படி தானே? பெருமை உள்ளவனா இராதே. ஏசப்பா அருவருக்கிற 7 காரியங்களில் பெருமை தான் ஃபஸ்ட் இருக்குது. பைபிளில் ஒரு வசனம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஸோ ஏசப்பாவுக்கு பிடிக்காத ஒரு காரியம் பெருமை. பெருமை நம்மக்கிட்ட இருந்தால் என்ன ஆகும் தெரியுமா friends? It separates us from God, it separates us from others, it destroys our life. அதாவது நம்மளை ஏசப்பா கிட்ட இருந்து பிரிச்சிரும், நம்மளை மற்றவங்ககிட்ட இருந்து பிரிச்சிரும், நம்ம லைஃபே அழிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். பைபிளில் ஏசப்பா ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயக்காரனும் பரிசேயனும் ஜெபம் பண்ண போனாங்களாம். அப்போ பரிசேயன் என்ன ஜெபம் பண்ணாங்கன்னா, நான் வந்து அவனை மாதிரி இல்லை, இவனை மாதிரி இல்லை, இந்த ஆயக்காரனை போல இல்லை, நான் தசம பாகம் கொடுக்குறேன், நான் உபவாசம் பண்ணுறேன்ட்டு தன்னையே பெருமைப்படுத்தி ஜெபம் பண்ணாங்களாம். ஆனால் ஆயக்காரனும் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணாங்களாம். பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் அப்படின்னு ஜெபம் பண்ணாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏசப்பா அவங்க ரெண்டு பேருடைய ஜெபத்தையும் கேட்டுட்டு ஆயக்காரனுடைய ஜெபத்தை அக்செப்ட் பண்ணி அவங்கள பிளெஸ் பண்ணாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம எல்லா காரியத்துலேயும் பெருமைப்படாமல் தாழ்மையாக இருக்கும்போது ஏசப்பா நம்மளை உயர்த்தி நம்மளை பிளெஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ப்ரோக்ராம்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான நீங்கள் எல்லோரும் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற செக்மெண்ட்குள்ளே தான் போக போகிறோம். ஏசப்பாவை எப்படி துதிக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஏசப்பாவை ஆராதிக்க போகிறோம். எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? Over to knowandworship.
Hello, praise the Lord.
Praise Lord uncle.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கோம் அங்கிள்.
பியூட்டிஃபுல். நம்ம கடந்த எபிசோடில் ஆமென் ஆண்டவரை ஆராதிக்கிறத துதிக்கிறத பற்றி நம்ம பேசணும். நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சா? கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். இன்றைக்கும் நம்ம அதை குறித்து நம்ம தொடர்ந்து தியானிக்க போகிறோம். நீங்கள் கேள்வி கேட்க போகிறீங்க, நான் பதில் சொல்ல போகிறேன். கேட்குறீங்களா? யார் கேட்க போகிறது? கேளுங்கம்மா.
அங்கிள், போன எபிசோடில் நிறையா விஷயம் வர்ஷிப் பற்றி சொல்லியிருந்தீங்க. இந்த எபிசோட்லேயும் எப்படி வர்ஷிப் பண்ணணும், எப்படி துதிக்கணும், ஆராதிக்கணும்னு சொல்லித்தாங்க அங்கிள்.
ஓகே ஓகே, எப்படி துதிக்கணும் இல்லை? அப்போது வேதத்தின் அடிப்படையிலே நாம் ஆண்டவரை துதிக்கணும், சரியா? ரெண்டாவது, இந்த துதி ஆராதனை என்பது அதாவது தனிப்பட்ட உறவு, ஒரு உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற தனிப்பட்ட உறவு.
நீங்கள் பைபிளில் ஜெபம் பண்ணுறதை குறித்து ஏசப்பா சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க? உங்களில் தகப்பனாய் இருக்கிற ஒருவன் உங்கள் பிள்ளை அப்பத்தை கேட்டால், இல்லை மீனை கேட்டால் பாம்பு கொடுப்பானா, முட்டையை கேட்டால்? ஸோ அதே மாதிரி தான் தேவனை துதிப்பதிலும் எனக்கும் என் தகப்பனுக்கும் ஆண்டவருக்கும் இருக்கிற உறவின் அடிப்படையில் நாம் என்ன செய்யணும்? ஆண்டவரை துதிக்கணும். ஸோ நான் முதல்ல சொன்னேன், ஆராதனை என்பது நம்முடைய வாழ்க்கை முறை. ஏசப்பாக்கு பிரியமாக வாழ்கிற வாழ்க்கை முறை. அப்படி வாழ ஒப்பு கொடுத்து நம்ம பாடுற பாட்டு தான் ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? அடுத்தது தனி ஆராதனை. தனியாக நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறது, துதிக்கிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்து ஆராதிப்பது. கூட்டு ஆராதனையில் இப்போ சர்ச்சில் நம்ம எல்லாரும் கூடி நின்று ஆராதிக்கும் போது, ஆமீன், அங்கேயும் ஒரு 100 பேர் இருக்கிறாங்க, இல்லை 500 பேர் இருக்காங்க, இல்லை 1000 பேர் இருந்தாலும் ஏசப்பா என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொருவர் பக்கத்துல வந்து நம்மோடு உறவாட விரும்புகிறார். அந்த கவனம் தான் இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, ஸ்டேஜில் யாராவது பாடுறாங்களா, ஸ்டேஜில் ஏதாவது மியூசிக் ப்ளே பண்ணுறாங்களா, அவங்களே பார்த்துட்டு அவன் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்போது ஆராதனைன்னா எனக்கும் அப்பாவுக்கு இருக்கிற உறவு. அப்போ ஆராதனை நடத்துகிற ஊழியக்காரரை நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. நம்ம பக்கத்தில் இருக்கிற ஆண்டவரை பார்த்துன்னா விசுவாசத்தினாலே அவரை தரிசித்து நாம் ஆராதிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா உறவாடுகிறது இல்லை. அப்போ நம்ம பக்கத்தில் வந்து நின்று ஏசப்பா என் பிள்ளை என்ன உண்மையாக ஆராதிக்கிறாளா அப்படின்னு பார்க்கறதுக்கு நம்ம பக்கத்தில் வந்து உறவாட துடிச்சிட்டு இருக்காரு. ஸோ அவரை அதனால தான் நம்ம கண்ணை மூடுறோம். கண்ணை மூடி ஆண்டவரே என் பக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ஏன்னா பைபிள் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். நீங்க ஆராதிக்கும் போது என் பக்கத்துல என் ஆராதனையை கேட்க, என்னுடைய துதியிலே மகிழ, என்னோடு உறவாட என்னுடைய ஆண்டவர் என் அருகிலே வந்து நின்று கொண்டிருக்கிறார், நான் அவரோடு உறவாடுகிறேன், அப்பா கூட உறவாடுறேன்ற அந்த கவனத்தோடு நம்ம ஆண்டவர் என்ன செய்யணும், துதிக்கணும். ஆமென். இப்படி நம்ம துதிக்கும் போது ஆண்டவர் இந்த துதியில ரொம்ப மகிழ்வார், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, வேற ஏதாவது கேள்வி இருக்காமா?
அங்கிள், நம்ம துதிக்கும் போது எதுக்கு கண்ணை மூடி கையை தூக்கி ஆராதிக்கிறோம்?
நீங்க ஆண்டவரை துதிக்கும் போது ஆராதிக்கும் போது, அதாவது நான் முதல் எபிசோட்லயே சொன்னேன் என்னன்னா, நம்முடைய உள்ளத்திலிருந்து ஆராதிக்கணும். துதி எங்கிருந்து வரணும்? உள்ளத்திலிருந்து. அதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய எக்ஸ்பிரஷன் தான் வாயில பாடுறது. நல்லவரே அப்படின்னு சொல்றது உதட்டில் அல்ல. ஏன்னா பைபிள்ல ஒரு கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த ஜனங்கள் என்னுடைய உதடுகளினால், அவர்களுடைய உதடுகளினால் என்னை கனப்படுத்துறாங்க, அவங்க இருதயமோ எனக்கு தூரமா இருக்கு. அப்படி நம்மை பார்த்து என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்போ துதி அல்லது நன்றி செலுத்துதல் முதல்ல உள்ளத்திலிருந்து ஆரம்பிக்கணும்.
அதனுடைய வெளிப்பாடு தான் வார்த்தைகள் அல்லது பாடல். அதே மாதிரி தான் எக்ஸ்பிரஷன், ரியல் எக்ஸ்பிரஷன். நீங்கள் அப்பா இப்போ டேடியை பார்க்கும்போது வேலைக்கு போயிட்டு வர்றாங்களே, ஊருக்கு போயிட்டு வர்றாங்க, என்ன செய்வீங்க? ஓடி போய் என்ன செய்வீங்க? கட்டி பிடிப்பீங்கல்ல. அப்பாவும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்கல்ல. இதுதான் சிம்பிள். இதே மாதிரி தான் நம்ம ஆண்டவரை ஆராதிக்கும் போது, அப்பா கூட உறவாடும் போது நம்ம கையை உயர்த்துறோம்ல. ஏன் கையை உயர்த்துறோம்னா, பைபிளில் கையை உயர்த்துறதை குறித்து நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கு. கைகளை உயர்த்தி உன்னுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக என்னுடைய கைகளை விரித்து வைத்து, சங்கீதத்தில் நிறைய வசனம் இருக்கு, நிறைய வசனங்கள் இருக்கு. ஆனால் அதில் ஒரு வசனம் என்ன தெரியுமா? சங்கீதம் 141:2, என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு, ஆங்கிலத்திலே my uplifted hands, my upraised hands, lifting up of my hands like an evening sacrifice. அப்ப கையை உயர்த்துறத ஆண்டவர் பலியாக ஏற்றுக்கொள்கிறார். ஏன் கண்ணை மூடுறோம் தெரியுமா? நம்ம கான்சென்ட்ரேஷன் முழுவதும், ஏன்னா மாம்ச கண்ணை மூடி விசுவாச கண்களினால் அவரை பார்க்கிறோம் இல்லைங்களா? கண்ணை திறந்திருந்தா என்ன பார்ப்போம்? யார் மியூசிக் வாசிக்கிறா, யார் பாட்டு பாடுறா, இதுல தானே கவனம் இருக்கும். அதெல்லாம் பார்க்க வரல. நான் யாரை பார்க்க வந்திருக்கேன்? ஏசப்பா பார்க்க வந்திருக்கேன். அதனால என் மாம்ச கண்ணை மூடி என்னுடைய விசுவாச கண்களினாலே ஆண்டவரை தரிசித்து நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறோம். அப்பதான் அந்த துதி உண்மையா இருக்கும், ஏசப்பாக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? விளங்கிருச்சா? ஒரு ஆராதனை பாட்டு பாடலாமா? ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே நீர் பரிசுத்தர். அந்த பல்லவியை பாடலாமா? நீங்க எங்களோட சேர்ந்து இந்த பல்லவியை பாடி தேவனை ஆராதிக்கலாமா? கண்களை மூடி ஆராதிக்கலாம். கண்ணை மூடி, ஆண்டவரே நீரே ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஓ, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேர கூடாத ஒளியில் வாசம் செய்பவரே, நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், நீரே பரிசுத்த தெய்வம், ஓ நீரே நீர் மாத்திரமே, நீரே நீர் மாத்திரமே, பரிசுத்த நீர் பரிசுத்த, பரிசுத்த நீர் பரிசுத்த, பரிசுத்த நீர் பரிசுத்த, பரிசுத்த நீர் பரிசுத்த, நீரே நீர் மாத்திரமே இயேசுவே, நீரே நீர் மாத்திரமே. ஹalleluya. நீரே நீர் மாத்திரமே இயேசுவே, நீரே நீர் மாத்திரமே. ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் கற்றுக்கொண்டு ஆண்டவரே, இது அநேகருக்கு பிரயோஜனமாயிருக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். எல்லா கனத்தையும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all. God bless you all.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நோ அண்ட் வர்ஷிப் பார்த்தீங்களா? ஏசப்பாவை எப்படி துதிக்கணுன்றதை பற்றி நிறைய காரியங்கள் கற்றுக்கிட்டீங்களா? நீங்களும் டெய்லி ஏசப்பாவை துதிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். எஸ், நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். இன்றைக்கும் ஒரு முக்கியமான ப்ரேயர் பாயிண்ட்காக தான் ப்ரேயர் பண்ண போகிறோம். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளிகளை ரட்சிக்கும்னு ஏசப்பா சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம விசுவாசமாக சேர்ந்து ஜெபிச்சா ஏசப்பா நம்ம ஜெபத்தை கேட்டு கண்டிப்பாக பதில் தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்க்கலாமா? Over to know and pray.
நம்ம இந்தியாவுல புதிதா பிறக்கின்ற 100 குழந்தைகள்ல 1ல இருந்து 3% வரை சரீர குறைபாடுகளோடோ அல்லது வியாதிகளோடோ பிறக்கிறாங்க. பிறக்கும் போதே இவங்களுக்கு வியாதிகளோடு பிறக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இவர்களுக்காக நம்ம பாரம் எடுத்து ஜெபிக்கணும். தங்கள் பெற்றோர் செய்யற தவறுகள்னால ஒரு ஆண்டிற்கு 10,000 சிறு குழந்தைகள் எய்ட்ஸ் வியாதியோடு பிறக்கிறாங்க. இது ஒரு கொடூரமான நோய். இந்த நோய் வந்துட்டா சமுதாயத்துல அந்த பிள்ளைகள் ஒதுக்கப்பட்டுருவாங்க. எந்த பாவமும் அறியாத இந்த பிள்ளைகளுக்காக நாம ஆண்டவரிடத்துல மன்றாடணும். அநேக சிறு குழந்தைகள் உடல் ஊனமற்ற நிலைமையில பிறக்கிறாங்க. ஊனமற்ற நிலை என்பது அந்த பிள்ளைகள் செயல்பட முடியாம அவங்கள தடை பண்ணும். அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மைய உண்டாக்கும். இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்காக அவங்க பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த பிள்ளைகளுக்காக நாம ஜெபிக்கணும். இன்னும் அநேக சிறு குழந்தைகள் பிறக்கும் போதே மரபியல் குறைபாடுகளோடு பிறக்கிறாங்க. இவங்களுக்காக ஜெபிப்போமா குட்டீஸ்?
ஹலோ குட்டீஸ், பிரைஸ் லார்ட். மறுபடியும் அந்த நோ அண்ட் பிரேஸ் செக்மெண்ட் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் ஏசப்பாவோட கிருபையினால் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் உங்களை போல் இருக்கிற அநேக சின்ன பிள்ளைங்க வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை குறித்து நீங்கள் எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா குட்டீஸ், எவ்வளோ ஒரு பரிதாபமான நிலைமைன்னு. இந்த நிலைமை நம்முடைய தேசத்தில் மாறணும்னு சொல்லி எல்லாரும் பாரத்தோடு ஏசப்பா பார்த்து ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேலையில கூட எங்கள் தேசத்தில் இருக்க சிறு பிள்ளைகளை அப்பா எங்கள் கண் முன்பாக கொண்டு வந்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, அநேக சின்ன பிள்ளைங்க வியாதினால பாதிக்கப்பட்டிருக்காங்கப்பா. தகப்பனே, நீங்கள் அனைவரும் நீங்கள் தொடும்படியாக ஜெபிக்கிறோம், உங்களை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த வேலையில கூட வியாதிப்பட்டு ஆண்டவரே மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன பிள்ளைகளும் உடைய கரத்துக்குள்ளே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய தழும்புள்ள கரம், உடைய ஆணி பாய்ந்த கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு சுகமாக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. வியாதி உன்னை விட்டு விலக்குவேன் என்று சொன்னீங்களே, நீங்கள் சிறு பிள்ளைகளை நேசிக்கிற தேவனா இருக்கிறீங்களே, இந்த வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்கள் தேசத்தை விட்டு நீங்கும்படியாக ஜெபிக்கிறோம். உடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீங்கள் ஆளுகை செய்யுங்க. அப்படியே கூட இந்த காரியத்துக்காக நம்ம மத்தியில் இருக்க ஜாய்ஸ் ஜெபிப்பாங்க. உங்க கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிங்க.
ஏசப்பா சின்ன பிள்ளைங்க ஏசப்பா பிறக்கும் போதே ஏசப்பா பிறவி குறைபாடுனால ஏசப்பா நிறைய நோய்கள் ஏசப்பா தாக்கப்பட்டு ஏசப்பா ஏசப்பா சாதாரண குழந்தைகள் மாதிரி இல்லாமல் ஏசப்பா நிறைய குறைபாடுகளோடு பிறக்காங்க ஏசப்பா. ஏசப்பா தடுக்கப்படணும் ஏசப்பா. ஏசப்பா அந்த நோய்களை ஏசப்பா எப்பவுமே நீக்குங்க ஏசப்பா. உங்கள் ஆணிப்பாய் இந்த கரங்களை ஏசப்பா உங்கள் மேலே வைங்க ஏசப்பா. ஏசப்பா அந்த குறைகள் ஏசப்பா நிறைவாக முடிய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா அந்த நோய்கள் ஏசப்பா அவங்களுக்கு இருக்கக்கூடாது ஏசப்பா. எல்லா மனிதர்கள் மாதிரி ஏசப்பா சிறு பிள்ளைங்க ஏசப்பா சுறுசுறுப்பாக இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் ஏசப்பா நீங்கள் சொன்னீங்க ஏசப்பா. ஏசப்பா அந்த சிறு பிள்ளைங்க மேலே ஏசப்பா உங்கள் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு விரோதமாக ஏசப்பா பிசாசு இந்த மாதிரி கிரியைகளை கொண்டு வந்தா ஏசப்பா அதை அழிக்க முடியும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வர இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதீர்கள்னு சொல்லியிருக்கீங்க ஏசப்பா. ஏசப்பா அதுக்காண்டி ஏசப்பா பிசாசு நிறைய சதிகளை கொண்டு வந்து ஏசப்பா சின்ன பிள்ளைங்களை ஏசப்பா தாக்குறான் ஏசப்பா. ஏசப்பா அந்த நோய்கள்லாம் ஏசப்பா உங்கள் ரத்தத்தை தெளிக்கிறோம் ஏசப்பா. அந்த நோய்களை எப்பவுமே அழிக்கப்பட முடியும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா உங்கள் தூதர்களின் செட்டை கீழே மறைச்சி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா உங்களுக்கு எந்த நோய் நொடியும் ஏசப்பா தீங்கும் ஏசப்பா அவங்க அணுகக்கூடாது ஏசப்பா. நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. வாதை உன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னீங்க ஏசப்பா. எந்த தீங்கும் ஏசப்பா அவங்களுக்கு நேரிடாதபடி நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா பாதுகாவலனா இருந்த ஏசப்பா நீங்கள் அவங்கள பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா சின்ன பிள்ளைங்களுக்கு ஏசப்பா இனிமேல் எந்த தீங்கும் வரக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா உங்கள் தழும்புல கருத்தை அவங்க மேலே வைங்க ஏசப்பா. ஏசப்பா உங்கள் வார்த்தையின் வல்லமை ஏசப்பா இவன் புறப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா எந்த இடத்துல இருந்தாலும் ஏசப்பா நீங்கள் சுகப்படுத்துங்க ஏசப்பா. ஏசப்பா நீங்கள் அப்படி சுகப்படுத்த போகிறதுக்கும் உமக்கு நன்றி. ஏசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.
ஆமீன்.
ஓகே குட்டீஸ், அடுத்து ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். மோகன் அங்கிளுக்கு ஏசப்பா கொடுத்த தரிசனத்துக்காக ஜெபிக்க போகிறோம். 50 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதில் 5 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். அதிலும் விசேஷமா சிறுவர் ஊழியத்திற்காக ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்காங்க. 10 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். அதில் 1 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். இந்த திட்டத்தை ஏசப்பா நிறைவேற்றக்கூடிய பலனை கொடுக்கணும்னு சொல்லி இந்த காரியத்துக்காக ஏசப்பா பார்த்து ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா அந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நீங்கள் கொடுத்த தரிசன திட்டத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, விசேஷமாக சிறுவர் ஊழியத்துக்கு நீங்கள் கொடுத்த தரிசனத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 10 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும் ஆண்டவரே 1 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தவும் கர்த்தர் நீங்கள் கிருபை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. விசேஷமாக ஆஸ்லி அக்காவையும் உங்கள் டீம் மெம்பர்ஸையும் உடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அநேக புதிய புதிய திட்டங்களை கர்த்தர் நீங்கள் கொடுங்கப்பா. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தக்கூடிய கிருபையை கர்த்தர் நீங்கள் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீங்கள் உங்களை ஆளுகை செய்து வழி நடத்துங்க. நீங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு நம்ம 2 காரியத்துக்காக ஜெபிச்சிருக்கோம். ஏசப்பாவும் நம்மளோட ஜெபத்தை கேட்டு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. நீங்களும் தொடர்ந்து உங்கள் பர்சனல் ப்ரேயர், குரூப் ப்ரேயர்லாம் அந்த காரியத்தை நோட் பண்ணி வச்சு ஜெபிங்க. அப்போ ஆண்டவர் இன்னும் பெரிய காரியங்களை செய்வாங்க. ஓகே குட்டீஸ், அடுத்த நோ அண்ட் ப்ரே செக்மெண்ட்டில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். God bless you.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? டெய்லி உங்கள் பர்சனல் ப்ரேயரில் நோயால் பாதிக்கப்பட்ட சிறு பிள்ளைகளுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். எஸ், நம்ம இப்போ மெசேஜ் கேட்க போகிறோம். எல்லாரும் உங்கள் பைபிள், நோட் பென் எடுத்துகிட்டு ரெடியாக இருங்க. ஏசப்பா அவங்க வார்த்தை மூலமாக நம்மகிட்ட பேச போகிறாங்க. எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? Over to message time.
Hi குட்டீஸ், பிரைஸ் அலாட். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் எல்லாரையும் இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சரி, இன்னைக்கு நம்ம ஒரு தலைப்பில் நிறைய காரியத்தை நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன தலைப்பு? பெருமையாக இருக்காதே அப்படிங்கிற தலைப்பில் நிறைய காரியத்தை நம்ம தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்தில் அதை குறித்து சில காரியங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை மாதிரி தேவனை ஆராதிக்கிறத குறித்து வெஸ்லி மேக்ஸ்வெல் அங்கிள் நிறைய காரியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா? அதை மாதிரி கர்த்தரை நம்ம ஆராதிக்கணும். ஓகேவா? முழு பலத்தோட, முழு இருதயத்தோட, நல்லா சத்தமாக பாடி தனிமையில் நீங்கள் குழுவா டீமாக கூட இப்படி ஆராதிக்கலாம். சரி, பெருமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏசப்பா வேதத்தில் நிறைய காரியத்தை சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நான் இன்றைக்கி வாசிக்கேன். அந்த வசனத்தை கேட்ட பிறகு ஒரு அழகான குட்டி கதை உங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஓகேவா? இப்போ அந்த வசனத்தை நான் வாசிக்கேன், கவனிங்க. 1 பேதுரு 5வது அதிகாரம் 5வது வசனத்தோட பின்பகுதி நான் வாசிக்கேன், கவனிங்க.
நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இந்த வசனம் சொல்லுது, யார் யாரெல்லாம் பெருமையா இருக்காங்களோ அவங்களுக்கு தேவனே எதிராளி. அவங்களுக்கு எதிராக யார் நிற்பா தெரியுமா? தேவன் எதிராக இருப்பார். சரியா? நான் பெருமையா, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் அழகுல கூண்ணாளு, நான் தான் அறிவுல பெரிய ஆளு, என்னை விட பலத்தில் வேற யாருமே கிடையாதுன்னு சொல்லி நம்ம பெருமையா இருந்தோம் அப்படின்னா தேவன் நமக்கு விரோதமாக இருப்பார், தேவன் நமக்கு எதிராளியாக இருப்பார்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. அதே நேரத்தில் என்னோட அழகுலாம் ஒன்றும் இல்லை, என்னோட அறிவு ஒன்றுமே இல்லை, என்னோட ஞானம் ஒன்றுமே இல்லை, என்னோட பலன் ஒன்றுமே இல்லை, நான் படிக்கிற இந்த படிப்புனால வந்த அறிவு ஒன்றுமே இல்லை, எங்களுக்கு இருக்கிற பணம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, தேவன் தான் பெரியவர் சொல்லி நம்ம தாழ்மையாக இருந்தோம் அப்படின்னா தேவன் கிருபை கொடுப்பாரு அப்படின்னு இந்த வசனம் சொல்லுது. நீங்கள் கொஞ்சம் எப்படி இருக்கீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்கள் படிப்பை குறித்து, உங்களுக்குள்ள ஞானத்தை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்களுக்குள்ள நண்பர்கள் வட்டாரத்தை குறித்து, நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிற பொருட்களை குறித்து, நல்ல காஸ்ட்லியாக பென்சில், பென்னு, பேகு, ஷூ இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணுறேன், காஸ்ட்லி ட்ரெஸ் யூஸ் பண்ணுறேன், இதை குறித்துலாம் பெருமையாக இருந்தோம் அப்படின்னா தேவன் உங்களுக்கு எதிராளியாக இருப்பார். அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு தியானிக்கிறோம். சரியா? அப்போ நம்ம அதுக்கு மாறுதலாக நம்ம எப்படி இருக்கணும்? எப்பேற்பட்ட விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸோ, இல்லைன்னா ரொம்ப அதிகமான ஞானமோ அறிவோ, நல்ல ஒரு பெரிய பலசாலியாக கூட நீங்கள் இருக்கலாம். எது இருந்தாலும் எல்லாம் ஏசப்பாவோட கிருபையினால எனக்கு வந்தது, ஏசப்பாவோட கிருபையினால எங்களுக்கு கிடைச்சதுன்னு சொல்லி நம்ம தாழ்மையாக இருந்தோம் அப்படின்னா அந்த தாழ்மையை பார்த்து தேவன் இன்னும் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார், இன்னும் கிருபை கொடுப்பார். சரியா? இதுக்கு ஆதாரமாக வேதத்திலிருந்து ஒரு குட்டி கதை கேட்கலாமா? ஏசப்பா ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் பெருமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சம்பவத்தை மக்கள் மத்தியில் சொன்னாங்க. ஒரு டீமாக ஏசப்பா ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த பார்த்தீங்களா படத்தில் பார்த்தீங்களா, ஏசப்பா நிற்காங்க. அங்கே கூட்டமாக நிற்கிற மக்கள்கிட்ட சொல்கிறாங்க ஏசப்பா. எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா பெருமையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரணத்தை சொல்கிறாங்க. ஐயா எல்லாரும் கவனிங்க, 2 பேர் தேவாலயத்தில் போய் ஜெபம் பண்ண போனாங்க அப்படின்னு ஏசப்பா கதையை ஆரம்பிக்கார். 2 பேர் ஜெபம் பண்ண போனதில் ஒருத்தன் யார் அப்படின்னா பரிசேயன், ஒருத்தன் யார் அப்படின்னா ஆயக்காரன். முன்னாடி எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு தெரியுமா, அவர் தான் பரிசேயன். பின்னாடி இருக்கிறவர் யார் அப்படின்னா ஆயக்காரன். பரிசேயன் அப்படின்னா யார் அப்படின்னா இந்த வேதத்தை நல்லா டெய்லி படிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறவங்க, வாரத்தில் 2 நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறவங்க. அவங்களுக்கு வர்ற வருமானத்தில் காணிக்கை நிறைய ஏழைகளுக்கு கொடுப்பாங்க, கர்த்தருக்கு கொடுப்பாங்க, ஊழியங்களுக்கு கொடுப்பாங்க, ஆலயத்துக்கு கொடுப்பாங்க. அப்போ தவறாமல் காணிக்கை கொடுப்பாங்க, தவறாமல் ஜெபம் பண்ணுவாங்க, தவறாமல் வேதத்தை வாசிப்பாங்க, தவறாமல் எல்லா நியாயப்பிரமாணத்தையும் கடைப்பிடிக்கிறவங்க. அவங்க தான் பரிசேயன்.
அதே நேரத்தில் பின்னாடி இருக்கிறவர் யார் தெரியுமா? அவர் ஆயக்காரன். ஆயக்காரனோட வேலை என்ன அப்படின்னா மக்கள்கிட்ட வரி வசூல் பண்றது. ஏய், இந்த மாசத்துக்கு இவ்வளோ பணம் நீ கேட்டு கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி டாக்ஸ் கலெக்டர் சொல்லுவாங்க. மக்கள்கிட்ட வரி வட்டி இந்த மாதிரி பணத்தெல்லாம் மக்கள் கொடுக்கல அப்படின்னா அவங்கள அடிச்சு துன்புறுத்தி கொடுமைப்படுத்தி வாங்குறது. ஏய், தரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி உங்களை மிரட்டி கொடுமைப்படுத்துகிற ஒரு பாவியான ஒரு மனுஷன். ரெண்டு பேரும் தேவாலயத்தில் போய் ஜெபம் பண்றாங்க, முழங்கால் போடுறாங்க. இவர் உள்ள போயிடுறாரு. யாரு? பரிசேயன் நேராக சர்ச்சுக்குள்ள உள்ள போயிடுறாரு. அவர் வெளியில நிற்கிறார். இவர் உள்ள போய் என்ன ஜெபம் பண்றாரு தெரியுமா? பரிசேயன், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி பெருமையா அவரோட ஜெபத்தை ஆரம்பிக்காரு. வெளியில ஒருத்தன் நிக்காம பாத்தீங்களா, ஆயக்காரன், அவனை மாதிரி நான் கிடையாது ஆண்டவரே, அவன் பாவி, அவன் துரோகி, அவன் மக்களெல்லாம் கொடுமைப்படுத்துறவன், நான் டெய்லி ஜெபிக்கிறவன், வாரத்துல உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறவன், வாரத்துல 2 தடவை நான் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன். அது மட்டும் இல்லை ஆண்டவரே, நான் காணிக்க நிறைய கொடுப்பேன் ஆண்டவர், அது மட்டும் கிடையாது, நான் ஏழைகளுக்கெல்லாம் கொடுப்பேன் ஆண்டவரே, ஆண்டவரே நான் அந்த வேத வசனத்தை டெய்லி படிச்சுக்கிட்டே இருப்பேன். இப்படி சொல்லி பெருமையா ஜெபம் பண்றார். இப்படி பண்ணா ஏசப்பாவுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கல. அப்போ ஆண்டவர் இந்த மாதிரி ஜெபத்தை கேட்டோன்னே ரொம்ப துக்கப்படுறாரு. இதே நேரத்தில் அந்த மனுஷன் ஜெபம் பண்றான், ஆண்டவரே பாவியாகி என் மேலே கிருபையா இருங்கப்பான்னு சொல்லி தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்றார். இவர் பாவி தான், தப்பு பண்ணவர் தான், ஆனால் தேவ சமூகத்துக்கு வந்து என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என் மேலே கிருபையா இருங்க ஆண்டவரேன்னு சொல்லி தன்னை தாழ்த்துறாரு. இந்த ஜெபம் தேவனுக்கு பிரியமான ஜெபமாக மாறிட்டு. அப்போ கடைசியா ஆண்டவர் அந்த கதையில ஒரு கன்க்ளூஷன் சொல்றாரு. என்ன அப்படின்னா, அவன் அல்ல இவனே நீதிமானாக்கப்பட்டு திரும்பினா, இவன் தான் நீதிமானா மாறினா. யார் நீதிமான் கிடையாது தெரியுமா? பரிசேயன், வேதத்தை படிக்கிறவர், ஜெபம் பண்றவர், அவர் நீதிமான் கிடையாது, அவரோட ஜெபம் கேட்கப்படலை. இந்த பாவி ஒருத்தர் ஜெபம் பண்ணார் தெரியுமா, ஆயக்காரன், இவரோட ஜெபத்தை நான் கேட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, அவர் பெருமையா ஜெபம் பண்ணாரு, இவர் தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணாரு, தாழ்மையா ஜெபம் பண்ணாரு. இதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் குட்டீஸ். நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த காரியத்தை ஏசப்பா கூடியிருந்த மக்களுக்கெல்லாம் அந்த காரியத்தை சொல்றாங்க. இப்போ அந்த மக்கள் எல்லாரும் ஓகே, நம்ம பெருமையா இருக்கக்கூடாது அப்படிங்கிற காரியத்தை உணர்ந்து கொண்டாங்க. நீங்க உணர்ந்து கொண்டுட்டீங்களா? இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி இருக்கீங்க? உங்களுக்குள்ள காரியத்தை பெருமையானதையே பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஏசப்பா உங்க மேல பிரியமா இருக்க முடியாது. அதனால இன்னைக்கு ஏசப்பா நான் தாழ்மையா இருக்கணும், அதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க. ஒருவேளை நீங்க பெருமையா பேசியிருந்தீங்க அப்படின்னா ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் தாழ்மையா நடந்து கொள்ளக்கூடிய கிருபை எனக்கு தாங்க. ஏசப்பா எப்படி இருந்தாங்க? அவர் வானத்தை பூமியை படைச்ச தேவன் இந்த பூமிக்கு வந்தார். ஒரு வார்த்தையினால் எல்லாத்தையும் உண்டாக்குனார். வானத்தை உண்டாக்குனார், பூமியை உண்டாக்குனார், சமுத்திரத்தை உண்டாக்குனார். எப்பேற்பட்ட வல்லமை உள்ள தேவன். ஆனால் இந்த பூமியில வாழும்போது எப்படி வாழ்ந்தாரு? தாழ்மையா இருந்தார். அவரை போல நம்ம தாழ்மையா இருக்கணும், சரியா? இயேசுவை நோக்கி பார்த்தோம் அப்படின்னா நம்ம தாழ்மை உள்ளவங்களா நம்மளே மாறிடுவோம். அதனால இன்னைக்கு ஏசப்பா என்னை தாழ்மை உள்ள ஒரு மனுஷனா மாத்துங்க, தாழ்மை உள்ள ஒரு பிள்ளையா மாத்துங்க ஏசப்பா.
நான் பெருமையாக என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஜெபம் பண்ணலாம். அப்படி கண்ணை மூடுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. பெருமையாக நாங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த நேரத்தில் யார் யாரெல்லாம் என் கூட இணைந்து ஜெபிக்கிறாங்களோ ஒவ்வொருவருக்கும் தேவன் கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. தாழ்மையாக நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய கிருபையை தாங்கப்பா. பெருமையான பேச்சு, பெருமையான பார்வை, பெருமையான ஆண்டவரே செயல்பாடுகள் எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. தாழ்மையாக நடந்து கொள்ள, தாழ்மையை அணிந்து கொள்ள தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்கப்பா. தாழ்மையாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பரலோகத்தின் தேவன் ஆசீர்வாதத்தை கிருபையை கட்டளையிடும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. தேவன் அப்படி செய்கிற அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், நீங்க இனிமேல பெருமையா இருக்க மாட்டீங்க. பாய்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? மெசேஜ் மூலமாக ஏசப்பா உங்க கூட பேசியிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இப்போ கூட நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639353535. God bless you.